போதைப் பொருள் பயன்படுத்திய விவகாரத்துல ஏற்கனவே பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்ட நிலையில இப்ப மீண்டும் ஒரு பிரபல நடிகர் கைது செய்யப்பட்டிருக்கார். அதாவது சென்னை நுங்கம்பாக்கத்துல நடந்த இரவு விடுதியில பாத்தீங்கன்னா இரவு மது விருந்துல ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனைக்கு காரணமா அதிமுக நிர்வாகி பிரதீப் அப்படிங்கிறவரை பிரசாத் அப்படிங்கிறவரை கைது செய்யறாங்க. அவரை தொடர்ந்து பிரதீப் குமார் அப்படிங்கிற ஒருத்தவரையும் போலீசார் கைது செய்யறாங்க. இவங்ககிட்ட நடத்தின விசாரணையில ஸ்ரீகாந்த் வந்து இவங்ககிட்ட கொக்கைன் போதைப் பொருளை வாங்கி பயன்படுத்தினது தெரிய வருது. இதன் அடிப்படையில என்ன பண்றாங்கன்னா ஸ்ரீகாந்தை கைது செஞ்சு போலீசார் விசாரணை நடத்துறாங்க. இப்படி விசாரணை செய்யும் போது தான் தெரியுது மேலும் பல நடிகர் நடிகைகள் இந்த மாதிரி போதைப் பொருளை பயன்படுத்தினது தெரிய வருது. அதன் அடிப்படையில என்ன பண்றாங்க போலீசார் தொடர்ச்சியா விசாரணை பண்ணும்போது முக்கியமா கழுகு படத்துல நடித்த நடிகர் கிருஷ்ணாவும் வந்து இந்த போதைப் பொருளை அதிகமா பயன்படுத்தினது தெரிய வருது. அதன் அடிப்படையில அவரையும் விசாரணைக்கு பண்றாங்க. அப்ப வந்து அவர் வாட்ஸ்அப்ல இருந்த செய்திகளெல்லாம் வந்து ஆய்வு செய்யும் போது அவர் பழைய பல செய்திகளை வந்து என்ன பண்ணியிருக்காரு, அழிச்சிருக்காரு. அதாவது தக மெசேஜ்களெல்லாம் அழிச்சிருக்காரு. அந்த அழிக்கப்பட்ட மெசேஜுகள்லாம் வந்து போலீசார் அதை ரெக்கவர் பண்ணி அதை எடுத்து பார்க்குற போது கோடு வேர்டு மூலமா அந்த போதைப் பொருள் பயன்பாடு, அதை வாங்குறது, விற்கிறது, அதை யூ இது பண்ண யூஸ் பண்றது, இது சம்மந்தமா கோடு வேர்டுல பேசின விஷயங்களெல்லாம் வந்து போலீசார் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதன் அடிப்படையில என்ன பண்றாங்கன்னா நடிகர் கிருஷ்ணாவையும் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில இப்ப போதைப் பொருள் பயன்படுத்திய விவகாரத்துல கழுகு பட நடிகர் கிருஷ்ணாவும் கைது செய்யப்பட்டிருக்கார். இவர்கிட்டையும் விசாரணை செய்யறதுக்கு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விசாரணை செய்யறதுக்கு போலீசார் மும்முரமா ஈடுபட்டிருக்காங்க. இதே போல மேலும் பல நடிகர் நடிகைகள் தமிழ் சினிமாவில் இருக்க மேலும் பல நடிகர் நடிகைகள் போதைப் பொருளை பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் போலீசார் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த srikanth krishna இவங்ககிட்ட நடத்துறதோட இந்த போதைப் பொருள் சப்ளை செய்த அந்த பிரசாத் பிரதீப் குமார்ட்டையும் இன்னும் கூடுதலாக விசாரணை நடத்தினா மேலும் பல நடிகர் நடிகைகள் சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. பார்க்கலாம் இன்னும் யாரெல்லாம் சிக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும்.